ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த திங்கட்கிழமை காலையில் உங்களை வாழ்த்துவதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக. அடிக்கடி உங்களிடத்தில் சொல்லி வருகிற, அல்லாவிட்டால் நாம் தியானித்து வருகிற ஒரு வேத பகுதி இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். அவரோடு நெருங்கி ஜீவிக்கத்தக்கதான வழிகளை நமக்கு போதித்தார். அதை கடைபிடிக்கத்தக்கதாக நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே எரேமியாவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம், நான் சொன்னது போல அடிக்கடி தியானித்திருக்கிற ஒரு வேத பகுதி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். 29ஆம் அதிகாரத்தின் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் ஒரு காரியத்தை அறிந்திருக்கிறார். என்னவென்று கேட்டால், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு அருளும்படி உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். அதை அவர் அறிந்திருக்கிறார் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிறதான அந்த நினைவுகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. அப்ப இந்த நினைவுகள் அவருக்கு இருக்கிறதுனாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். ஹல்லேலூயா. இந்த புதிய வாரத்தை ஆரம்பித்திருக்கும் போது நீங்கள் எப்படி எந்த வழி என்னெல்லாம் யோசிக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவு அதை நான் உங்களுக்கு தரும்படி உங்கள் பேரில் நான் நினைவாயிருக்கிறேன். அதை நான் நினைவாயிருக்கிறதை அறிகிறபடினாலே நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். அங்கெங்கெல்லாம் அலைய வேணாம், கர்த்தரிடத்துல ஓடி வாருங்கள். அவர்தான் உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறவர். உங்களுக்கு எப்படிப்பட்ட முடிவை தரணும்னு சொல்லி அவர் நிச்சயமாய் அறிந்திருக்கிறார். ஆகையினால் அவரிடத்துல ஓடி வாருங்கள். ஏனென்று கேட்டால் அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. மாத்திரமல்ல, அந்த வசனத்தில் தொடர்ச்சி பார்த்தீர்களானால், நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி, எந்த பகுதிகளெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறீர்களோ, வியாதினாலே, கடன்னாலே, அறியாமையினாலே, பாவத்தினாலே, பலவிதமான தேவையற்ற சுபாவங்களினாலே கட்டப்பட்டு சிறையிருப்பில் இருப்பீர்களானால், நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி நான் உங்களை துரத்திவிட்ட எல்லா ஜாதிகளிலும் எல்லா இடங்களிலிருந்தும் உங்களை சேர்த்து உங்களை விலக்கி இருந்த ஸ்தலத்துக்கே உங்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். Praise the Lord.
உங்களை திரும்பி வர பண்ணுவேன். கடந்த சில நாட்களாய் ஆலயத்திலும் அதிகாலையிலும் கர்த்தர் சொல்லி வருகிற காரியம் என்னவென்று கேட்டால், உங்களை திரும்ப வர பண்ணுவேன், திரும்ப உங்களை கட்டுவேன், உங்களை யதாஸ்தானப்படுத்துவேன், உங்களை மேன்மைப்படுத்துவேன். இதெல்லாவற்றையும் என்ன செய்கிறார் என்று கேட்டால், நம்முடைய தேவனாய கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? திரும்ப அந்த வசனத்தை சொல்கிறேன். நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். கர்த்தர் நோக்கி தொடர்ந்து விண்ணப்பம் பண்ணுவோம், கர்த்தர் செவி கொடுப்பார். நம்மை பற்றி அவர் நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அவரது நன்மைக்கு ஏதுவானவைகளே. அவர் நம்முடைய சிறையிருப்பை இருந்து நம்மை திரும்பி வர பண்ணி யதாஸ்தானப்படுத்தி முன்னோக்கி செல்லத்தக்கதாக எனக்கும் உங்களுக்கும் இந்த வாரத்தில் இந்த நாளிலே கிருபை அருள்வார். இதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள், உரிமையாக்கி கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைக்காய் நன்றி. நீர் எங்களை பற்றி நினைத்திருக்கிற இந்த நல்ல நினைவுகளுக்காய் நன்றி ஆண்டவரே. அந்த நல்ல நினைவுகளுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் நாங்கள் உம்மை தேட, உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ண, உம்மை காண, உம்மிடத்தில் உள்ளவைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, நாங்கள் எங்கள் ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓட கர்த்தர் கிருபை தாரும். நீர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே ஓட்டத்தை முடித்திடுவேன் என்று சொல்லி சாரான் அவர்கள் பாடினார்கள். அதை கர்த்தர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபையாய் வாய்க்கச் செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.